வணக்கம். தேடல் மர்மம் சூழ்ந்த பழமையான கோவில் தொடர் கதை பகுதி இரண்டு. குகையின் உள்ளே பெரிய நட்சத்திர வடிவ ஒளி அவர்களை கடந்து சென்றது. மூவருக்கும் இதுவரை சந்திக்காத ஒரு பயங்கர அனுபவமாக இருந்தது. கிருஷ்ணா, ராகுல், ஆதித்யா ஆகியோர் உள்ளே சென்றனர். அடர்ந்த இருட்டாக இருந்தது. அவர்களின் கையில் இருந்த டார்ச் ஒளியில் கோவிலின் கருங்கல் சுவர்களில் ஆழமாக பொறிக்கப்பட்ட பழமையான மொழியில் எழுத்துக்கள் இருந்தன. அந்த கோவிலில் அசைவில்லாமல் ஒரு பெரிய சிலை இருந்தது. சிலையின் கையில் ஒரு பழைய இலக்கண நூல் இருந்தது. அதன் முதல் பக்கத்தில் ஓர் வாக்கியம் இருந்தது. யார் இந்த கோவிலின் இரகசியங்களை தொட்டாலும் அவர்களின் நிழல் கூட அவர்களை விட்டு விலகும். இந்த வார்த்தைகளை பார்த்தவுடன் ராகுல் பயந்து பின் வாங்கினார். ஆனால் கிருஷ்ணா அந்த நூலை எடுக்க முயன்றார். நூலை தொடும் போதே கோவிலின் தரை நடுங்க ஆரம்பித்தது. சிலை மெதுவாக உயிர் பெறும் போல் தோன்றியது. நடுவில் ஒரு வானொலி சத்தம் கேட்டது. உங்கள் தேடல் இங்கே முடியாது, ஆனால் நீங்கள் இனி வெளியில் செல்ல முடியாது. கோவிலின் தரை நடுங்கிக் கொண்டே இருந்தது. சிற்பங்கள் உயிர் பெறுவது போல தோன்றியது. கிருஷ்ணா, ராகுல், ஆதித்யா மூவரும் பயந்து கதவை நோக்கி ஓடினர். ஆனால் கதவு விரைவாக பூட்டப்பட்டது. அவர்கள் நிலையை புரிந்து கொள்ளும் முன் சிலையின் கண்கள் சிவந்தன. அதன் வாயிலிருந்து ஒரு ஆழ்ந்த குரல் கேட்டது. நீங்கள் இங்கே வந்துவிட்டீர்கள், ஆனால் இங்கேயே இருக்க வேண்டும். கிருஷ்ணா அந்த பழமையான நூலை வேகமாக புரட்டி பார்த்தான். ஒரு பக்கத்தில் ஒரு வரி இருந்தது. மந்திரம் அறிந்தால் மட்டும் வெளியே செல்லலாம். ஆதித்யா அதை படித்தவுடன், நாம் இந்த எழுத்துக்களை விரைவாக ஆராய வேண்டும் என்றான். ராகுல் கதவை இழுத்து பார்க்க முயன்றான். ஆனால் அது திறக்கவில்லை. அவர்கள் அந்த நூலில் மேலும் தேடியபோது ஒரு பழமையான மந்திரம் கிடைத்தது. ஓம் நவகிரக தேவரே, சாபம் நீக்குக. பழமையான மந்திரத்தின் சக்தி. கிருஷ்ணா கண்கள் மூடி மந்திரத்தை சத்தமாக கூறினான். உடனே சிலையின் கண்கள் மீண்டும் கருமையாகி தரை நடுக்கம் நின்றது. கதவு மெதுவாக திறக்க ஆரம்பித்தது. அவர்கள் வேகமாக வெளியே ஓடினர். வெளியே வந்தவுடனே கோவில் மீண்டும் நிலையான அமைதிக்குச் சென்றது. மூவரும் உடைந்து விழுந்து ஒருவரையொருவர் பார்த்தனர். நாம் இந்த கோவிலை வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது என்று கிருஷ்ணா முடிவெடுத்தான். அடுத்த பகுதிகளில் இது வெறும் பழைய கோவில் அல்ல. இது இன்னும் பல மர்மங்களை கொண்டது. ஆனால் அதை அறிய முயற்சிப்பது சாத்தியமா, அல்லது இன்னும் ஆபத்து இருப்பதா?